ஆதாம் தான் இந்த உலகத்தில் முதல் மனிதன். அதாவது ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழிலும் மற்றும் ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தைந்திலும் நாம் பார்க்கும் பொழுது முதல் மனிதனாக கடவுளால் படைக்கப்பட்டு அவருக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் வைக்கப்பட்டார். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்திலே எட்டாவது பத்தாவது வசனத்திலே நாம் பார்க்கலாம். ஆதாம் அனைத்து மனித குலத்திற்கும் தந்தையாக இருக்கிறார். இதுவரை இருந்த ஒவ்வொரு மனிதனும் இனி வரப்போகிற சந்ததிக்கும் ஆதாமின் நேரடி சந்ததியினர்களாக காணப்படுகிறார்கள். மேலும் ஆதாமின் மூலமாகவே ஒவ்வொரு மனிதனும் பாவ இயல்பை பெற்றுள்ளார். ரோமர் ஐந்து பனிரெண்டிலே பார்க்கலாம். கடவுள் இப்பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றையும் ஐந்து நாட்களிலே தன்னுடைய வார்த்தையினாலே உண்டாக்கினார். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்திலே பாருங்கள். ஆனால் ஆறாம் நாளானது ஒரு விசேஷித்த நாளாய் காணப்படுகிறது. ஆறாம் நாளில் கடவுள் வித்தியாசமான ஒன்றை செய்தார். அவர் மண்ணில் இறங்கி ஆதாமை களிமண்ணில் இருந்து உருவாக்கினார். அதாவது ஆதாம் என்ற பெயருக்கு தரை அல்லது மண், செம்மண் என்பதற்கான எபிரேய வார்த்தையான ஆதாமுடன் தொடர்புடையதாய் இருக்கிறது. பின்னர் கடவுள் தனது சொந்த சுவாசத்தை மனிதன் மனிதனுடைய நாசியிலே ஊதினார். மனிதன் ஒரு உயிருள்ள ஆன்மாவானான். ஆதியாகமம் இரண்டு ஏழிலே பாருங்கள். கடவுளின் சுவாசமானது, தேவனுடைய சுவாசமானது மனிதர்களை விலங்கு ராஜ்யத்தில் இருந்து பிரிக்கிறது. ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறு இருபத்தி ஏழிலே பார்க்கலாம். ஆதாமில் இருந்து தொடங்கி அன்றிலிருந்து படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் இருப்பது போலவே ஒரு அழியாத ஆவி இருக்கிறது. மனிதன் பகுத்தறிந்து சிந்திக்க உள்ளுணர்வுடன் தனது சொந்த பாதைகளை தேர்ந்தெடுக்கும் அளவுக்கு கடவுள் தன்னை போன்ற ஒரு உயிரினத்தை படைத்தார். முதல் பெண்ணான ஏவாள் ஆதாமின் விலா எலும்புகளில் ஒன்றில் இருந்து படைக்கப்பட்டவளாவாள். ஆதியாகமம் இரண்டு இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டிலே நீங்கள் பார்க்கலாம். தேவன் அவர்களை தம்முடைய பரிபூரண உலகிலே வைத்தார். அதாவது ஏதேன் தோட்டத்திலே ஒரே ஒரு கட்டுப்பாடுடன் அவர்கள் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது என்று ஒரு கட்டுப்பாடு காணப்பட்டது. ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினாறு பதினேழிலே நீங்கள் பார்க்கலாம். ஆதாமுக்கும் கீழ்ப்படியாமல் போகும் வாய்ப்பு இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த தேர்வு செய்யும் திறன் இல்லாமல் மனிதர்கள் முற்றிலும் சுதந்திரமாக இருக்க முடியாது. கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் உண்மையிலேயே சுதந்திரமான மனிதர்களாக படைத்தார். மேலும் அவர்கள் முற்றிலும் சுதந்திரமான தேர்வை செய்வதற்கும் அனுமதித்திருந்தார். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்திலே பார்க்கலாம் எப்படி பாவமானது உள்ளே வந்தது என்று சொல்லி.
ஆதாமின் தேர்வு தவறானதை எடுத்துக்காட்டாக காணப்படுகிறது. ஆதாமின் தேர்வானது தேவனுக்கு கீழ்ப்படியாமையை செயல்படுத்துவதற்கென்று தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போவதற்குரிய பாதையை தேர்ந்தெடுக்கிறதை நாம் பார்க்கலாம். ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய கட்டளையை மீறி கர்த்தர் தடை செய்த மரத்தின் கனியை புசித்தார்கள். கீழ்ப்படியாமையின் அந்த ஒரு செயலில்தான் அவர்கள் பாவத்தையும் அதன் அனைத்து விளைவுகளையும் கடவுளின் பரிபூரண உலகிற்குள் கொண்டு வந்தார்கள். ஆதாமின் மூலம்தான் பாவம் உலகிற்குள் நுழைந்தது. பாவத்துடன் மரணமும் வந்து சேர்ந்தது. ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தோரு வசனம் வரையிலும், ரோமர் ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலும் நமக்கு விளக்கப்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஆதாம் ஒரு உருவகமாக அல்ல, அதாவது ஒரு புனைக்கதை அல்ல, அல்ல அல்லது ஒரு மித்தாலஜி ஸ்டோரி போன்று சொல்லப்படுவது அல்ல. அவர் ஒரு உண்மையான நபர் என்பதை நாம் அறிவோம். ஏனென்றால் வேதாகமத்தில் ஆதியாகமத்தில் மாத்திரம் ஆதாமை குறித்து எழுதப்படவில்லை. இன்னும் அநேக பகுதிகளிலே நாம் அவரை குறித்ததான சத்தியத்தை நாம் பார்க்கலாம். அவர் ஒரு உண்மையான நபராக குறிப்பிடப்பட்டிருக்கிறார். நீங்கள் ரோமர் ஐந்து பன்னிரெண்டிலிருந்து பதினேழு வரையிலும் பார்க்கலாம். சிறந்த வரலாற்றாசிரியரான லூக்கா கூட இயேசுவின் வம்சாவளியை இந்த ஒரு மனிதனில் இருந்து, அதாவது ஆதாமில் இருந்து பின்னோக்கி சொல்லப்பட்டிருக்கிறதை, அவர் சொல்லியிருக்கிறதை நாம் காண முடியும். லூக்காவின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி எட்டில் பார்க்கலாம். அவர் ஒரு உண்மையான நபராக இருப்பதோடு மட்டுமல்லாமல் வரவிருக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் ஆதாம் முன்மாதிரியாக இருக்கிறார். பாவ இயல்புடன் பிறந்த தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள் மற்றும் ராஜாக்கள் அனைவரும் முதல் ஆதாமின் குழந்தைகள். நாம் கூட, வரப்போகிற சந்ததிகள் கூட. கன்னியாக பிறந்த இயேசு பாவமற்றவர். அதாவது அவர்தான் இரண்டாம் ஆதாம் என்று சொல்லப்படுகிறது. ஒன்னு கொரிந்தியரின் புத்தகம் பதினைந்து நாற்பத்தி ஏழிலே நீங்கள் பார்க்கலாம். முதல் ஆதாம் உலகிற்கு பாவத்தையும் பாவத்தோடு கூட மரணத்தையும் கொண்டு வந்தார். ஆனால் இரண்டாவது ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து மீட்பை கொண்டு வந்தார். யோவான் ஒன்று நாலிலே பார்க்கலாம். நம்முடைய இரண்டாவது ஆதாமாகிய இயேசு, இயேசுவை விசுவாசிக்கிற எவருக்கும் ஒரு புதிய இயல்பையும் புதிய வாழ்க்கையும் கொண்ட ஒரு புதிய பிறப்பை நமக்கு கொடுக்கிறார். யோவான் மூன்று மூன்றிலே பார்க்கலாம். அவர்தான் ஒரு புதிய வாழ்க்கையை வழங்குகிறவராக இருக்கிறார். எந்த மரணம் மனிதனுக்கு கொண்டு வரப்பட்டதோ ஆதாமின் மூலமாய், முதலாம் ஆதாமின் மூலமாய், அந்த மரணத்திலிருந்து மீட்பு, ஜீவ வாழ்க்கை, நித்திய வாழ்க்கை இரண்டாவது ஆதாமின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதாவது இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் நித்திய ஜீவனை தேவன் தருகிறவராக காணப்படுகிறார்.
இரண்டு கொரிந்தியரின் புத்தகம் ஐந்து பதினேழிலும் யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினெட்டாவது வசனத்திலும் நாம் பார்க்கலாம். ஆதாம் சொர்க்கத்தை இழந்தான், நித்திய வாழ்க்கையை இழந்தான். ஆனால் இரண்டாவது ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த நித்திய வாழ்க்கையை நாம் மறுபடியும் பெற்றுக்கொண்டோம். God bless you.